அல்லாஹ் அப்பதான் கோபத்தோடு அல்லாஹ் கோபமானு கேட்டீங்கடா இல்லையாம் இல்லையாம் அது அல்லாஹ் அரிசியலை எழுதி வைத்திருக்கிறான் என்னுடைய இறக்கம் கோபத்தை மிந்தி விட்டது என்று எழுதி வைத்திருக்கிறான் அதனால் அல்லாஹுக்கு யாராவது ஏசினால் நமக்கு கோபம் வரும் அல்லாஹ் அதை கொடுத்துக் கொள்கிறான் அந்த உரிமையெல்லாம் கொடுத்து வெச்சிருக்கார் கமன் ஷா அஃபல் யுமின் ஃபமன் ஷா அஃபல் யக்ஃபர் விரும்பினால் நம்புங்கள் விரும்பினால் மறுத்து விடுங்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு இந்த நேரத்தில் அப்படியே எல்லாம் தந்து ஆனால் மறுமையிலே அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் அல்லாஹ் அல்லாஹ்ண்டைக்கு கோபமாக நிப்பான் அய்யல் ஜபார் எங்கடா பெருமை அடிச்சவங்களான் வா நல்லா கூப்பிடுவான் எங்க பெரிய அரசர்கள் எல்லாம் வா நல்லா கூப்பிடுவான் அந்த சன்னிதானத்திலே

பத்து பயனளிக்காம போச்சே துடிப்பான் சுல்தானியா எனக்கு எல்லாத்தையும் அழிஞ்சு போச்சு என் பவர் எல்லாம் அழிஞ்சு போச்சு புக்க போட்டுட்டு ஓட பார்ப்பான் ஒரு பொடிய ரிப்போர்ட் எடுத்து கிளாஸ் ரூம்ல எங்கேயாவது போட்டுட்டு வீட்டுக்கு போய் ரிப்போர்ட் காணம் பண்ணுவான் இன்னைக்கு ரிப்போர்ட்டை தரலண்டுவானே இதே மாதிரி மனிதன் தன்னுடைய முழு ரெக்கார்டும் தான் செஞ்ச அநியாயங்கள் தான் செஞ்ச அக்கிரமங்கள் தான் செஞ்ச துரோகங்கள் தான் நோவித்த மனங்கள் எல்லாமே அங்கு எழுதப்பட்ட அணு இருக்கும் அந்த டேட்டா பேஸ் கையில கொடுக்கப்பட்ட உடனே அவ அதை வச்சு போட்டு ஓடுவான சும்மல் ஜஹிம செல்லு எங்கடா ஓடுற ஓடுவானாம் இதுக்கு மேல் தப்ப முடியாது என்று ஓடுவானாம் அவனை பிடிங்கள் என்று சொல்லுவான் அவனை விளங்கிடுங்கள் என்று சொல்லுவான் மழக்குமார்கள் பிடித்து நரகத்தில் தூக்கி அறிவார்கள் இதெல்லாம் பொய்யா உண்மையா இதெல்லாம் நடக்குமா நடக்காதா நடக்கும் என்று நானும் நீங்களும் என்றால் நடக்கும் என்று நம்பினால் நம்முடைய வாழ்க்கை சொல்லும் அதை நம்முடைய உடம்பு சொல்லும் அதை நாம் நடக்கிற நேரம் நம்முடைய வாழ்க்கை அந்த பிரதிபலிக்கும் இந்த நம்பிக்கை நம்மிடம் இருக்கிறதா இல்லையா இது கல்வுக்குள் இல்லை என்றால் நம்முடைய செயல்கள் அதை காட்டிக் கொடுக்கும் இவன் ஆமந்து பில்லாலே இருந்து வல்லியோமில் லாஹிர் வரைக்கும் சும்மா வாயால குருவான் மதரசா ஓடி அங்க போய் உட்காந்து ஆமந்தூ பில்லாஹி ஓ மலா இக்க திஹி ஓ குத்துபிஹி ஓ ரூசூலிஹி வல்லியோமில் லாஹிர் ஒல்கதி ஹைரி வஷர் ரீமில்லான்னு சும்மா சொல்லியிருக்கிறான் கிளிப்புள்ள மாதிரி இவன் எதுவுமே இல்லை என்பதை நீங்க சொல்ல தேவையில்லை நான் சொல்ல தேவையில்லை என்ன என் செயல் காட்டி கொடுத்துரும் உங்கள உங்க செயல் காட்டி கொடுத்துரும் நீங்க ஆமன் துப்பில்லான்னு சொல்லி வல்யோமில் ஆகிர நம்பி தைரியமா நீங்க வட்டி கடைக்கு போனீங்கண்டா நீங்க வட்டி எடுத்தீங்கடா நீங்க நம்பல்லு அர்த்தம் வல்யோமில் ஆகிர் அந்த மறுமை நாள் அல்லாஹ் வந்து கேட்கிற நேரம் இறைவா என் வீட்டுல கஷ்டம் இறைவா என் நண்பர்கள் எல்லாம் போன அவங்க யாருமே தரல அவங்க எல்லாம் கேட்டாங்க ஏன் வட்டி எடுத்தேன் நான் அவங்கள்ட்ட திருப்பி கேட்டேன் நீ தந்தா நான் வட்டி எடுத்திருப்பனா எவனுமே உதவி செய்யாட்டி அவன் ஒருத்தன் தான் உதவி செய்யறான் அதனாலதான் போனன்னு துணியால சொன்னான்னு நீங்க போய் சொல்லலாமா அல்லாத ஏத்துக்கொள்வானா என்ன நம்பினா எவ்வளவு பெரிய பொருளாதார கஷ்டம் இருந்தாலும் ஒமாமின் தாபத்தின் பில் அருது இல்ல அல்லாஹ் ரிஸ்குவா இந்த உலகத்தில் எந்த ஒரு உயிரினத்தையும் அல்லாஹ் ரிஸ்கல விட்டதே இல்லை நீங்க இங்க ஒரு இங்க ஒரு கருப்பட்டி கொட்டா இந்த உங்களுக்கு எறும்பு தெரியாது இந்த போடியத்துல கொட்டப்பட்டால் நாளைக்கு நீங்க இங்க பாப்பீங்க

மே இல்ல காலையில் பறக்கிற பறவைகளுக்கு மாலை வீடு திரும்புற நேரம் இறைவன் உணவு கொடுத்திருந்தால் அந்த இறைவன் நமக்கு உணவு தருவான் நம்பிக்கை இருந்தால் ஒரு முஸ்லிம் போய் வட்டியில கை வைப்பான அல்லாவுடைய அல்ல